வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிகப்பெரிய ஒரு முழு டேஞ்சரஸான சப்ஜெக்ட். என்னன்னா, புத்தர் சொல்லியிருப்பார், ஆசைதான் அழிவுக்கு காரணம். ஆசைதான் பையனையும் மாற்றிட்டாரு, அவருடைய மாப்பிள்ளையும் மாற்றிட்டாரு, திருவோட கொடுத்து இல்லை. ஆசைதான் முக்கிய அழிவுக்கு காரணம். மனுஷன்னா கொஞ்சம் ஆசை தான் இருக்கணும், அது பேராசையாக இருக்கக்கூடாது, வாழ முடியாது. புரியுதா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒரு கருத்து என்னன்னா, ராவணன் கேள்விப்பட்டிருப்பீங்க. சீதையை பர்ணகசாலையோட தூக்கிட்டு போனான், பர்ணகசாலையோட தூக்கிட்டு போனான். கடைசியில் என்னாச்சு? யார் சொல்லியும் அவன் கேட்கல. கடைசியில் அழிஞ்சிட்டான். இன்று போய் நாளை வான்னு ராமர் சொல்லுவார், மறுநாள் வந்து செத்துருவா. இந்த பெண்களால் வர வேலைகள் எவ்வளோ டேஞ்சர் அப்படிங்கிறதுக்கு பெங்களூரில் ஏற்கனவே வீரேந்திர ஹெக்டே பற்றி சொன்னோம். அவன் கொலை பண்ணி ஆசிட் ஊற்றி புதைச்சி எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தான். இப்போ அடுத்ததாக ஒருத்தன் கிளம்பியிருக்கான். யாருன்னா தேவகவுடா, முன்னாள் பிரதமர். பாருங்க எப்படி இருக்குன்னு. முன்னாள் பிரதமருடைய பேரன் Prajwal revanna. இவன் பார்த்தீங்கன்னா காமக்கொடூரனுக்கெல்லாம் தலைவன்னு சொல்லலாம். என்னன்னா கிட்டத்தட்ட 2900 பெண்கள், 1, 10, 100, 200 கிடையாது, 2900 பெண்களை கற்பழிச்சு பாலியல் வன்கொடுமை செய்து அதை வீடியோ எடுத்திருக்கான். ஆனால் எல்லாரும் ஒத்துப்பாங்களா? சில பெண்கள் ஒத்துக்க மாட்டேன்னு இருக்காங்க. அவங்கள துன்புறுத்தி இருக்கான். துன்புறுத்தி பாலியல் வன்கொடுமை செய்து 2900 பேர் வீடியோவை செல்லில் வச்சிருந்திருக்கான். இந்த 2900 வீடியோவும் வந்து இவனது இல்லை, அதான் நான் செஞ்சுட்டானே, தப்ப செஞ்சாலும் நான் இல்லைன்னுவானே, எனக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை, நான் அமெரிக்காவில் இருந்தேன், நான் ஆப்பிரிக்காவில் இருந்தேன்னு சொல்லிடுவான். ஆனால் தடவியல் நிபுணர்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க இதை. இவனுடைய ஆடியோ, இவனுடைய இது எல்லாத்தையும் செட் பண்ணி கரெக்டாக பார்த்துட்டாங்க, இவ தான். அப்போது இவங்க வந்து இவன் மேலே வந்து போலீஸ்காரங்க நினைக்கிறாங்க 100 பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்க வருவாங்க, 2900ல 100 தான் எதிர்பார்த்துருக்கான், 100 பேராவது கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்கன்னு. 100 பேர் கொடுக்கல. எத்தனை பேர் தெரியுமா கொடுத்தாங்க? 5 பேர் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுங்களா? பணம், பணம், கொள்ள கொள்ளையா பணம், ஊரை கொள்ளடிச்ச பணம், அது பாட்டு கிடக்கு, பீரோ பீரோவா கிடக்கு, வீட்டில் கிடக்கு, வாசல்ல கிடக்கு, கண்ணாடி கதவுல கிடக்கு, ஷெல்ஃபில் கிடக்கு. இந்த பண திமிரு தான் காரணம். ஆரம்பத்திலே இவங்களை ரைடு இப்போ விடுற இடி எல்லாம் விட்டுருந்தாங்கன்னா இவெல்லாம் எங்க வந்திருப்பான்? இவன் வேற எம்பி வேற. இன்னும் அவனுக்கு அதே மக்கள், இன்னும் அறியாமை மக்கள் இன்னும் ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இவங்க அப்ப ஹெச்டி ரேவண்ணா இவங்ககிட்ட போறாங்க, இந்த மாதிரிங்க உங்க புள்ள தப்பு பண்ணிட்டாங்க கொஞ்சம், அப்படியா அப்படின்னு சொல்லி அந்த பணிப்பெண்ணை பலாத்காரம் பண்ணியிருக்கான். அவங்க பொண்டாட்டியும் அதுக்கு உடந்த பவானி ரேவண்ணா.
ஆள் கடத்தல். இந்த பொண்ணை சாதகமா பஞ்சாயத்து பேசி வைக்கிறோம் வா அப்படின்னு கூட்டிட்டு போய் கடத்தல் பண்ணிட்டான். அப்பா, அம்மா, அண்ணன், அண்ணன் ஒரு அவன் ஒரு அது செக்ஸு, ஆண்கள் மோசடி, புரியுது? அவன் மேலேயும் 2 கம்ப்ளைண்ட் இருக்கு. இவன் பெண் மோசடி, அவன் ஆண் மோசடி, காம வழக்கு தான் எல்லாமே கொண்டு போய் இது பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அடுத்தது இவங்க அப்ப பையன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தா இவனும் அப்படி இருக்கான். துஷ்பிரயோகம், சட்டத்தை துஷ்பிரயோகம் பண்றது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? பணம். எதனால வந்தது? லஞ்சம், ஊழல், கோடி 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 கோடியா கொள்ளையடிச்சு வச்சிருக்கான். பணம் பாதாளம் வரை பாயும். ஏன்னா சட்டத்தை மதிச்சு சட்டத்தை எல்லா இடத்துலையும் பணத்தை கொடுக்க முடியல. எல்லா இடத்துலையும் ஒரு நேரம் மாரி ஒரு நேரம் இருக்காது. டக்குன்னு ஒரு நேரம் கழுத்துல சுருக்க போட்டு டக்குன்னு இழுத்துருவான். ஏன்னா இதை யாரும் உணர்றதே இல்லை. நமக்கு தான் எல்லாம் இருக்கே, பதவி, பலம், அதிகாரம் எல்லாம் இருக்கே. நம்ம எப்படி மாட்டுவோம்? எங்கே வேணாலும் அடிச்சு காசை 100ங்கிறது 500 கோடி கொடுப்போம். அப்போ விட்டு காசா இவன் சம்பாதிச்சதா? கஷ்டப்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் சம்பாதிச்சா அந்த பணத்தோடைய வழி தெரியும். எங்கேயோ எவன்டியோ கொள்ளையடிச்சது தானே, புரியுதா? இந்த லைசன்ஸ் வாங்கி தரேன், இந்த பார் வாங்கி தரேன், போடு கையெழுத்த, போடு 5 கோடி, 100 கோடி வாங்கிக்கோ, அடுக்கி வச்சிடறான். அவங்க தாத்தா பிரதமர், அடுத்தது அவனும் ஒரு எம்பியாவே என்னமோ இருந்திருக்கான். அடுத்தது இவனும் எம்பி, முதலமைச்சரும் என்னமோ அடுத்த பையன் ஒருத்தன். எப்படி பாருங்க, ஒரு ஏரியா அசன்கிற ஒரு ஏரியாவே கைக்குள்ள வச்சிருக்காங்க, கட்டுப்படுத்தி வச்சிருக்கான், தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கான். இன்னும் அந்த மூட மக்கள் இவன் போனா பூ போட்டுட்டு இருக்கான், இன்னும் பூ போடுறானு. எவ்வளவு பெரிய கொடூரத்தை பண்ணியிருக்கான். இவனை AK-47 எடுத்து சுடாம எல்லாம் பூ போட்டுட்டு இருக்கான். அப்ப என்ன அறியாமை பாருங்க. அப்ப பணம் கொடுத்து மயக்கி வச்சிருக்கான். பணம் எங்கேருந்து வருது? கொள்ளையடிச்ச பணம். ஸோ ஒரு ஏரியாவுக்கு கொள்ளையடிச்ச பணத்தை நிவர்த்தி பண்ணா அவன் பூரா ஜால்ரா போட்டிருக்கான். அப்ப இவனை மாரி ஆளு இன்னும் 2900 இல்லை 5900 பெண்களை கற்பழிப்பான், கொடுமை பண்ணுவான், சித்திரவதை பண்ணுவான், எல்லாம் பண்ணுவான். மக்களுக்கு விழிப்புணர்வு வேணும். இவன் யார்? கொடுமைக்காரன். இவன் ரொம்ப டேஞ்சரஸ் ஃபெலோ. டிவியில காட்டுறான், பேப்பர்ல காட்டுறான், யூடியூப்ல காட்டுறான். எதையும் பார்க்கல. மிதமிஞ்சி அன்பு வச்சுக்கோ, அது பிரச்சனை இல்லை. கொடூரம் தெரிஞ்சு அன்பு வச்சா உனக்கு ஆபத்து நாளைக்கு, புரியுதா? அதனால இந்த மாதிரி ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்கு. இவன் தம்பியோ இவனோட அண்ணன் நினைக்கிறேன், சுஜன் ரேவண்ணாவோ என்னவோ, இவன் மேல ஒரு ஆண் வழக்கு கொடுத்துருக்கான், பாலியல் வன்கொடுமை செய்ததா கொடுத்துருக்கான். அடுத்தது இவனுக்கு ரைட் ஹேண்டா இருந்தவன் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், இந்த மாதிரி வந்து என்ன பாலியல் வன்கொடுமை செய்தார்னு. இதுல என்ன பெரிய பியூட்டின்னா, சட்டத்துல சாட்சி இல்லைன்னு சொல்லி அவனை விடுதலை பண்ணிட்டாங்க. எப்படி போகுது பாருங்க. இவன் 2900 பேரை கெடுத்திருக்கான், வன்கொடுமை பண்ணியிருக்கான், சித்திரவதை பண்ணியிருக்கான், எல்லா நாயும் இந்த மூதவி பண்ணியிருக்கு. எதையும் இதை விட்டு வைக்கல.
அப்போ போலீஸ்காரங்க 100 பேராவது வருவானான்னு பார்க்குறான். 100 பேர் வரலையே, துணிஞ்சு யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வரல. ஏன்னா கொலை பண்ணிடுவானே, ஆள் வச்சிருக்கானே, ஆள் கடத்தல், ரவுடி, கொலை எல்லாம் இருக்கு. ஏன்னா பணம் இருக்கு, கண்ணை சச்சா வேலை செய்ய ஆள் இருக்கான். ஜெயிலுக்கு போனால் பெயில் எடுத்துருவான். அதுக்கு பயந்து 100 பெண்கள், 100 பெண்களாவது 2900 100 பேராவது கொடுப்பாங்கன்னு பார்த்தா கடைசியாக 5 பேர் தான் வந்தாங்க. 5 பேர்ல தாயும் மகளும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. அப்பனா பாத்துங்க என்ன கொடுமைன்னு, தாயும் மகளும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. இவனால என்ன பண்ண முடியும்? தாயும் மகளும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்பயே நான் சொன்னேன், நீதியரசர்கள் எப்போதும் தெய்வத்துக்கு நிகரானவர்கள் சொன்ன இல்லையா? 1% விட்டுருங்க, 99% தெய்வத்துக்கு நிகரானவர்கள் சொன்னேன். அந்த தெய்வத்துக்கு நிகரான நீதியரசர் இப்போ தீர்ப்பு கொடுத்துட்டார். இதெல்லாம் வச்சு சாகும் வரை ஆயுள் தண்டனை, சாகும் வரை ஆயுள் தண்டனை. இதுவே எந்த நீதிமன்றத்துக்கு போனாலும் அந்த ஜட்ஜு கொடுக்கணும், சாகும் வரை ஆயுள் தண்டனை. இப்படி ஒரு 100 பேர் கொடுத்து பாருங்க, ஓரளவு தான் குறையும், ரொம்ப குறையாது. அந்த நேரம் பயப்படுறான், அடுத்த நேரம் ஆரம்பிச்சிடுறான். சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு. இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த காம கொடூரனுக்கு பூரா இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், இல்லை என்கவுண்டர் கொடுக்கணும். நீங்க கொடுத்தா மட்டும்தான் இதுக்கு வந்து நியூட்ரல் ஆகும். ஒருத்தன் பேர 35 கேஸா என்கவுண்டர் போட்டுருங்க, அவனால இருந்து என்ன பிரயோஜனம் இருக்கு? கொலை கேஸே இருந்தாலும் சரிதான், கொள்ளையடிக்கிற கேஸ் இருந்தாலும் சரிதான், வீணா கவர்மெண்ட்டுக்கு தான் செலவு அதுல. இதெல்லாம் போலீஸ் துறை நல்லா நன்கு கவனிச்சு ஆராய்ஞ்சு எடுத்ததுன்னா குற்றங்கள் குறைஞ்சிட்டே வரும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஃபாரின்லாம் போடுறான்ல தோக்கு, எப்படி போடுறான்? சிக்னல்ல போடுறான் தூக்கு. ஏன்னா பார்த்தா நெஞ்சு வெடிச்சிருவோம். ஓ, நம்ம செஞ்சா நம்மளும் மாட்டிப்போம், நமக்கும் உயிர் போயிடும், ஆத்தாடி நமக்கு வேணாம்பா. தெரியிற மாதிரி போடணும், அப்பதான் மனசுல பச்சுன்னு பதியும். அது மாதிரி ஒரு 100 என்கவுண்டர் போட்டா போதும், அவ்வளவுதான், குற்றங்கள் குறையும். வெளிலேருந்து இவன் அவனை வந்து போடுறான், அவன் உள்ள போனா இவன் வந்து வெளில போடுறான், இப்படியே தான் நடந்துட்டு இருக்கு. விட்டா போலீஸே எதுக்குறான். நேத்தி பாக்குறோம், ஏதோ ஒண்ணு கேட்டிருக்காரு, உடனே போலீஸே இது பண்ண போறான். என்ன பண்ணுவீங்க? போலீஸ் வந்து இரும்புக்கரம் கொண்டு இவனெல்லாம் அடக்கினா மட்டும்தான் இவனெல்லாம் அடைஞ்சி உடஞ்சி ஒழிவானுங்க. இல்லைன்னா ஒழிய மாட்டானுங்க. மக்களுக்கு துன்புறுத்தலாக தான் இருக்கும். எப்ப பாரு இன்ஸ்டாகிராம்ல கத்தியை வச்சுட்டு வீடியோ கொடுக்குறாங்க, நாரப்பயலுங்க பிடிச்சி உள்ள போடுறாங்க. என்ன உங்களுக்கு தாண்டா ஆபத்து. கத்தியை தூக்குனா கத்தியால தான் சாவு, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அன்னைக்கே எழுதி வச்சுட்டா அது யாரும் உணர்றது இல்லை இந்த கால இளைஞர்கள்லாம். கத்தியை தூக்கினா கத்தியால தான் சாவு, வா வான்னு கூப்பிடும், வா வா ஓ லைஃப் போச்சா.
ஓகே நேயர்களே, இந்த காமக்கொடூரனுக்கு, காமக்கொடூரனுக்கெல்லாம் காமக்கொடூரனுக்கு கொடுத்த தீர்ப்பை ஜனங்கள், பொதுமக்கள் எல்லாரும் பயங்கரமா வரவேற்கிறாங்க. சாகும் வரை ஆயுள் தண்டனை ரொம்ப வரவேற்பத்தக்கது, ரொம்ப வரவேற்கத்தக்கது. இதுதான் கொடுக்கணும் சட்டப்படி பார்த்தா. அது அந்த ஐயா தெய்வமா நின்று தீர்ப்பு வழங்கிட்டாரு. இன்னும் இதை மாதிரி வரவன் இந்த மாதிரி வீடியோவை பார்த்துட்டு திருந்தறதுக்கு பாருங்க, திருந்தறதுக்கு பாருங்க. வன்கொடுமை செய்கிறது, கற்பழிப்பு செய்கிறது, இதெல்லாம் நம்ம ஒரு வயிற்றுல தான்டா பிறந்தோம். எல்லாம் இதெல்லாம் தேவையா என்ன? ஒருவனுக்கு ஒருத்தின்னு அன்னையிலேருந்து சொல்லியிருக்கா. அந்த மனு தர்மத்தை மீறினா எல்லா பிரச்சனையும் வந்துட்டு தான் இருக்கும். ஓகே, நன்றி, வணக்கம்.